ஹாஜிலாம் வாங்க. பெண்கள்லாம் இப்படி வந்துருங்க, நிழலுக்கு வந்துருங்க. ஆண்கள்லாம் இப்படி வந்துருங்க, பெண்கள்லாம் இப்படி வந்துருங்க. அல்குபா ஹாஜி பெண்கள்லாம் இப்படி வந்துருங்க ப்ளீஸ். அல்குபா ஹாஜி பெண்கள்லாம் இப்படி வந்துருங்க, இந்த பக்கம் இடது பக்கம் வந்துருங்க. வாங்க ஹாஜியார், மாஷா அல்லாஹ் வாங்க. சார் எங்கே இருக்காங்க? வந்துட்டாங்களா? அல்ஹம்துலில்லாஹ், வரட்டும். அல்குபா ஹாஜி பெண்கள்லாம் நிழலுக்கு வந்துருங்க, ஆண்கள்லாம் இங்கே வலது பக்கம் வந்துருங்க. லைட் அமுத்த வேணாம், அப்படியே இருக்கட்டும்.
ரைட்டு இருக்கட்டுமா?
ஆ இருக்கட்டும். அப்படி லைட் இருந்தால் தான் எரியுதுன்னு அர்த்தம். வாங்க ஹாஜி, அல்குபா ஹாஜிலாம் வாங்க, அல்குபா ஹாஜிலாம் வாங்க. பெண்கள்லாம் இப்படி வந்துருங்க. அல்குபா ஹாஜி பெண்கள்லாம் இந்த பக்கம் வந்துருங்க. அல்பலா அல்குபா ஹாஜி பெண்கள்லாம் இப்படி வந்துருங்க.
திரும்ப சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க.
அல்குபா ஹாஜி பெண்கள்லாம் இப்படி வந்துருங்க.
ஆண்கள் ஆண்கள் ரைட்ல வேணா.
ஆண்கள் வலது பக்கம் வந்துருங்க ப்ளீஸ். நல்லா வாங்க, முன்னாடி வாங்க, நல்லா வாங்க ப்ளீஸ். அல்லாஹ்வுக்காக வேண்டி வாங்க. ஹாஜி பெருமக்களே, அல்லாஹ் உங்க வாழ்க்கையில பரக்கத் செய்வானாக, ஆமீன் சொல்லுங்க. அல்குபா ஹாஜிலாம் வாங்க. ஆண்கள்லாம் இப்படி வந்துருங்க, ஆண்கள்லாம் இப்படி வந்துருங்க. பர்வேஸ் இந்த கடப்பா உஸ்கு பக்கடோ
ஹாஜிமா தள்ளி வாங்க, இப்படி வந்துருங்க.
வாங்க, முன்னாடி வந்துருங்க, நல்லா வாங்க,
ஹாஜிமா உள்ள வந்துருங்க. வெயில்ல யாரும் நிற்காதீங்க, வெயில்ல வெயில்ல நிற்காதீங்க.
வாங்க. அமீர் அமீர் சாப், அமீர் சாப் வந்துருங்க. அமீர் சாப் பர்ச்சேஸ் வேண்டாம், வாங்க, நல்லா இருப்பீங்க.
நோ பத்தஸ்
நோ பர்ச்சேஸ் இங்கே இன்ஷா அல்லாஹ்.
பத்தஸ் பத்தஸ்.
அல்குபா ஹாஜிலாம் வாங்க.
இந்த வரேன் வரேன், கொஞ்சம் பொறுங்க, அவசரப்படாது. ஹாஜி அல்குபா
ஆண்கள் அல்குபா ஆண்கள் ஹாஜி யூனுஸ் பாய் வாங்க, இங்க வாங்க. எல்லாரும் வந்துட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஆ ஓகே, தள்ளு ஹாஜி கவனிங்க, பேசுறீங்க சார்.
கேளுங்க கேளுங்க.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ மஹ்கமித் தன்ஸீல் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா ஃபதஹ்னா லக ஃபதஹம் முபீனா. ஸதகல்லாஹுல் அஸீம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய ஹாஜி பெருமக்களே, ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க இடத்தில் அல்லாஹ் நம்மை எல்லாம் ஒன்று சேர்த்து நிப்பாட்டி வைத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க எல்லாருமே. எப்படிப்பட்ட இடம் தெரியுமா இது? இஸ்லாத்திலே ஒரு திருப்பு முனை ஏற்படுத்தப்பட்ட இடம் ஹுதைபியா உடன்படிக்கை.
ஏறத்தாழ நிறைய உடன்படிக்கைகளை போட்டதில் ஒரு சில ஒரு சில உடன்படிக்கைகள் அந்த சரத்துகளை மாத்திரம் இங்கே நம்ம பேசிவிட்டு பஸ்ஸுக்கு போவோம் இன்ஷா அல்லாஹ். செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? என்ன எழுதுறாங்க தெரியுமா? ஒரு அநியாயத்தின் உச்சகட்டம் அந்த உடன்படிக்கையில் எழுதப்படுகிறது. என்னன்னு சொன்னால், நாங்கள் மக்காவிலிருந்து மதினாவுக்கு வந்தால் நீங்கள் எங்களை திருப்பி அனுப்பிச்சிடணும். மதினாவிலிருந்து யாராவது மக்காவுக்கு வந்தாங்கன்னா நாங்கள் அனுப்ப மாட்டோம். நம்பர் ஒன்று. ரெண்டாவது, இதில் முஹம்மது ரசூலுல்லாண்டு எழுதியிருக்குது, கையெழுத்து போடுறீங்க, நாங்கள் ரசூல்லாண்டு ஒத்துக்க மாட்டோம். செய்யதுனா இந்த உடன்படிக்கை ஏற்பட்ட ஏற்படுத்தப்பட்ட நிலையை அசத்து பஸ்ஸில் சொன்னாங்க, இவங்களும் சொல்லியிருப்பாங்க. ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல பார்த்தாங்க. என்ன செய்வதை போல, உம் என்ன செய்வதை போல, உம்ரா செய்வதை போல.
சொல்லுங்க.
அபூபக்கர் நாயகமும் சொல்றாங்க, யார் ரசூல்லா நானும் கனவுல பார்த்தேன். உமர் யார் ரசூல்லா நானும் கனவுல பார்த்தேன். ஒருத்தவங்க ஒருத்தவங்க சொல்றாங்க, யார் ரசூல்லா இஹ்ராம் கட்டுவதை போல பார்த்தேன். அப்போ வாங்க போகலாம். அப்போ எங்கே போகலாம்? உம்ராவுக்கு போகலாம். எல்லாம் கிளம்பி வந்தாங்க. வந்தா மக்கத்து குஃபார்கள் என்ன செஞ்சிட்டாங்கன்னு சொன்னா, இந்த இடத்துல என்ன செஞ்சிட்டாங்க, தடுத்துட்டாங்க. எல்லா சஹாபாக்களும் கோபத்தின் உச்சகட்டத்தில் இல்லை, ரோஷத்தின் உச்சகட்டத்தில் இருந்தார்கள். ரோஷத்தின் உச்சகட்டத்தில் இருந்தாங்க. சொன்னாங்க சஹாபாக்கள், யா ரசூலல்லாஹ், நாங்கள் பிறந்த மண் இது, நாங்கள் மண்ணின் மைந்தர்கள், எங்களை உள்ள அனுப்பக்கூடாதுன்னு சொல்வதற்கு இவர்கள் யார், இவர்கள் யார்? உமர் ரலியல்லாஹு சொன்னாங்களா, யா ரசூலல்லாஹ், என்ன யா ரசூலல்லாஹ், என் வாளுக்கு இவர்கள் பதில் சொல்ல முடியுமா? யாருக்காவது தன் மனைவியை விதவையாக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கிறதா? யாருக்கா தன் பிள்ளைகளை எத்தீமாக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கிறதா? வாருங்கள் என் வாளுக்கு பதில் சொல்லுங்கள் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உச்சகட்டத்தின் ரோஷத்தில் எழும்பினார்கள். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுமைப்படுத்தினாங்க, பொறுமைப்படுத்தினாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன, இந்த உடன்படிக்கைக்கு நாங்கள் ஒத்துக்க முடியாது யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒத்துக்கொண்டாங்க. அலி ரலியல்லாஹு சொன்னாங்களா, அவங்க தான் என்ன செஞ்சாங்க, அந்த உடன்படிக்கை எழுதக்கூடிய எழுத்தாளராக அந்த இடத்துல நியமனம் செய்யப்பட்டார்கள். அது எல்லாம் சொன்னாங்களா, அலி இப்னு அபி தாலிப் கர்ரமல்லாஹு வஜ்ஹா, வீரத்தின் தந்தை, அவங்க சொன்னாங்களா, யா ரசூலல்லாஹ், நாங்க உயிரோடு இருக்கும் பொழுது ரசூலுல்லான்னு உங்க பக்க பேருக்கு பக்கத்தில் அல்லாஹ் கொடுத்த பட்டத்தை அழிப்பதா? ஒரு காலம் முடியாது, ஒரு காலம் முடியாது, நாங்க ஒத்துக்க முடியாது. ரசூல்லா தன்னுடைய பொன்னான கரத்தை கொண்டு அந்த ரசூலுல்லா என்ற அல்லாஹ்வின் திருத்துதர் என்ற வார்த்தையை அழித்தார்களாம்.
எல்லா சஹாபாக்களும் கோபப்பட்டார்கள், ரோஷப்பட்டார்கள். உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்ன செஞ்சாங்க? அமைதிப்படுத்தினாங்க. யா ரசூலல்லாஹ், நீங்க இப்போ முடிய கலைங்க, நீங்க இப்போ முடிய கலைங்க, தோ ஒட்டகம் நிக்குது, நம்ம கொண்டு வந்த ஒட்டகம், அதை குர்பானி கொடுங்க, தபாக்கு கொடுங்க, தமு கொடுங்க. எல்லா சஹாபாக்களும் அமைதியாயிடுவாங்க. எல்லா சஹாபாக்களும் அமைதியானாங்க, எஹ்ராம்லேருந்து கலைஞ்சாங்க. அன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, இன்னைக்கு நம்ம பொறுமையா போறோம், இன்னைக்கு நம்ம பொறுமையா போறோம், ஏமாற்றப்பட்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ஒரு நாள் இந்த காபாவுடைய எல்லை பகுதிக்குள் எந்த காஃபிர் நம்ம நுழைய விடலையோ அந்த காஃபிரை கியாமத் வரைக்கும் அல்லாஹ் நுழைய விட மாட்டான். இன்னைக்கு வரைக்கும் கிடையாது. அன்னிலிருந்து என்னதுங்க, இன்னைக்கு வரைக்கும் கிடையாது. யாராவது தவறா உள்ள நுழைஞ்சிட்டாங்கன்னு சொன்னா என்ன செய்வாங்க?
வெளில போட்டுருவாங்க.
என்ன செய்வாங்க? பெரிய தண்டனைக்கு ஆளாக்கப்படுவார்கள். எனவே அன்புக்குரிய ஹாஜிகளே, ஹாஜாக்களே, நம்முடைய மார்க்கம் வலுப்பெறுவதற்கும் நம்முடைய ஷரியாத் வலுப்பெற்றதற்கும் உண்டான மிக முக்கியமான இடம் இந்த ஹுதைபியா உடன்படிக்கை. அதை தான் நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். அல்லாஹ் ரபுல் இஸ்ஸா எப்படி உடன்படிக்கையிலே அந்த உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மனைவியாக இருந்து நல்ல ஆலோசனை தந்தார்களோ, அந்த ஆலோசனை எப்படி ரசூலுல்லாஹ் ஏற்றுக்கொண்டார்களோ, அதே போல் நம்ம மனைவியிடத்தில் நம்ம என்ன செய்யணும்? ஆலோசனையை கேட்கணும். உனக்கு என்ன தெரியும், வாயை மூடு சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது. அவங்களும் மனிதர்கள்தான், அவர்களுக்கும் அல்லாஹ் அறிவை தந்திருக்கிறான், அவர்களுக்கும் புத்தி கூர்மைகள் இருக்கிறது, அவர்களும் நல்ல யோசனை சொல்லக்கூடியவர்கள் தான். எனவே அவர்களுடைய ஆலோசனை கேட்பதும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத். ஆனால் முடிவு நம்ம தான் எடுக்கணும். முடிவு என்ன செய்யணும்? நம்ம தான் எடுக்கணும். செய்யலாமா? இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸா இந்த உடன்படிக்கையை நமக்கு கொண்டு வந்து காமிச்சானா இல்லையா, இதே போல் நம்முடைய உலகில் இருக்கக்கூடிய, நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் இந்த நசீபை ஏற்படுத்தி தருவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இப்போ அதில் துவா செய்வாங்க இன்ஷா அல்லாஹ். அப்படியே அவங்கவுங்க பஸ்ஸுக்கு போயிடலாம். சரிங்களா? சரி.
الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد مبارك وسلم عليه.
ஆமீன்,
اللهم ربنا اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين.
ஆமீன்,
اللهم ارزقنا علم التوحيد وعمل الإخلاص وحسن الخاتمة.
ஆமீன்,
اللهم ارزقنا حج بيتك المكرم وزيارة نبينا المعلم كرارا مرارا وتكرارا مع الأهل والأولاد يا أرحم الراحمين.
ஆமீன், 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 ஆமீன்,
ரப்பே யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்தல் புரிவாயாக.
ஆமீன். அல்லாஹ்.
எங்களுடைய பெற்றோருடைய பாவங்களை மன்னித்தல் புரிவாயாக.
ஆமீன்,
நீ அழைத்து கொண்டு எங்களுடைய தாய் தந்தையுடைய மன்னரை, பெற்றோருடைய மன்னரை சோனப்பூங்காவனமாக நீ ஆக்கியல் புரிவாயாக.
ஆமீன்,
ரஹ்மானே யா அல்லாஹ், ஹயாத்தோடு இருக்கக்கூடிய பெற்றோருக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தை தந்தல் புரிவாயாக.
கருணையானே யா அல்லாஹ் எங்களுடைய உஸ்தானுடைய பாவங்களை மன்னித்தல் புரிவாயாக. உலகத்திலுண்டான முஸ்லீமான மூமினான ஆண் பெண் அனைவருடைய பாவங்களை மன்னித்தல் புரிவாயாக. ரஹ்மானே யா அல்லாஹ், நாங்கள் பாவிகள் யா அல்லாஹ், பாவத்திலே இருக்கக்கூடியவர்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நபிமார்கள் வந்த இடத்தை நீ சந்திக்க வைத்திருக்கின்றாய் யா அல்லாஹ். அதிலும் குறிப்பாக யா அல்லாஹ் எங்கள் உயிரிலும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யா அல்லாஹ் எந்த ஒப்பந்தத்தை செய்தார்கள் அந்த இடத்திலே ஹுதைபியாவில் எங்களை நீ சந்திக்க வைத்திருக்கின்றாய் யா அல்லாஹ். அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் எப்படி ஈமானிலே உறுதியாக இருந்தார்களோ அதே போன்ற உறுதி எங்களுக்கு நீ தந்தல் புரிவாயாக. உம்மு சலமாவுடைய மஷராவை அவர்கள் எப்படி கேட்டார்கள் அதே போன்று நாங்களும் கேட்டு நடக்கக்கூடிய தௌஃபீக்கை தருவாயாக. ரஹ்மானே யா அல்லாஹ் எங்களுடைய எல்லா அமலையும் நீ அல்லாஹ் நீ பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய சதக்கா ஹைராத்தை யா அல்லாஹ் பொருந்திக் கொள்வாயாக. ரஹ்மானே யா அல்லாஹ் குறிப்பாக யா அல்லாஹ் இந்த அல் குபா ஹஜ் அண்ட் உம்ரா சர்வீஸை யா அல்லாஹ் முழுமையாக நீ பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ் ஹஜ்ஜுடைய பயணத்தை லேசாக்கி தருவாயாக. ஹஜ்ஜுக்கு பின்பு ஜூலை மாதத்தில் யா அல்லாஹ் சிறப்பான முறையில் யா அல்லாஹ் இப்பொழுது நூறு ஹாஜியோடு இருந்திருக்கும் யா அல்லாஹ் அடுத்து யா அல்லாஹ் நூற்றுக்கும் மேற்பட்ட ஹாஜியோடு சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. ரஹ்மான் யா அல்லாஹ் எங்கள் எல்லோருடைய உம்ராவை யா அல்லாஹ் நீ கபூல் செய்வாயாக, பயணத்தை லேசாக்கி தருவாயாக. தாயிஃபில் இருந்து யா அல்லாஹ் கர்ணை மனாசிலே யா அல்லாஹ் நாங்கள் செய்யக்கூடிய உம்ராவை யா அல்லாஹ் லேசாக்கி தருவாயாக. ரஹ்மானே யா அல்லாஹ் யா அல்லாஹ் எங்கள் எல்லோருடைய ஹாஜாத்தையும் நிறைவேற்றி தருவாயாக. இந்த துவாவை எங்கள் உரிலும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ பரக்கத்தால் கபூல் செய்வாயாக. அல்லாஹும்ம ரப்பனா தகப்பல் மின்னா மா கான ஸாலிஹன் வ அஸ்லிஹ் லனா மா கான ஃபாசிதா. அல்லாஹும்ம ரப்பனா ரப்பி இர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. வஸல்லி வஸல்லிம் அலா ரசூலிக சய்யிதினா முஹம்மத் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லிம். பிஸ்மில்லா. அப்படியே என்ன செய்யுங்க, உங்க பஸ்ஸுக்கு வந்துருங்க.